அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிலாவடி கருப்பசாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி sathuragiri sitharகளை போற்றி. அன்னை ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வரி தொட்டிச்சி தாயை போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, அதிசய சக்தி வாய்ந்த கருங்காலி மணி மாலையினுடைய மகிமை மற்றும் இதனுடைய மகா பலாபலன்கள் தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த கருங்காலி மணி மாலை மிகவும் விசேஷ சக்தி உடையது. மேலும் நம் உடம்பில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீக்க வல்லது. குறிப்பாக நமது உடம்பில் இருக்கக்கூடிய கை வலி, கால் வலி, மூட்டு வலி மற்றும் முழங்கால் வலி என்று அனைத்து நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை உடனே குணமாக்க வல்லது படைத்தது. மேலும் இந்த மணி மாலையை நீங்கள் ஒரு அரை மணி நேரம் போட்டுவிட்டால் போதும், உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகளாகிய ஏவல், பில்லி, சூனியம் மற்றும் அகோர சக்திகள் உடனே நீங்கி விடுகிறது. மேலும் இந்த மணி மாலை மிகவும் ஆற்றலும் மிகவும் விசேஷ சக்தியும் படைத்தது. மேலும் இந்த மணி மாலையை நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வைத்து உங்கள் உடம்பில் மாட்டிக்கொண்டால் மிகவும் விசேஷ சக்தியும் கிடைக்கும். இந்த மணி மாலை மிகவும் தெய்வாம்சமும் பொருந்தியதாகும். மேலும் நம் நினைக்கும் காரியங்கள் அனைத்தும் நிறைவேற்ற வல்லது இந்த கருங்காலி மணி மாலை. இந்த கருங்காலி மணி மாலை மிகவும் செவ்வாய் பகவானின் அரும் ஆசீர்வாதமும் மற்றும் முருகப்பெருமானின் ஆசீர்வாதமும் பெற்றுள்ளது. மேலும் சிவ பக்தர்களுக்கு இது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். குறிப்பாக இந்த கருங்காலி மணி மாலையை நீங்கள் கழுத்தில் அணிந்து கொண்டால் உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள் அனைத்துமே ஓடிவிடும். குறிப்பாக விபத்துக்கள், சாலை விபத்துக்கள் மற்றும் எதிர்பாராத ஆக்சிடென்ட் ஆகியவை ஏற்படாமல் இந்த மணிமாலை உங்கள் உயிரை காப்பாற்றிவிடும். மேலும் நீங்கள் தொழில் சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, குறிப்பாக நிலம் மற்றும் லேண்ட் ப்ரொமோட் மற்றும் கட்டிடங்கள் விற்பனை, வீடு மனை விற்பனை, வாகன விற்பனை மற்றும் அனைத்து விதமான தொழில்களுக்கும் இந்த கருங்காலி மணி மாலை நல்ல ஒரு சக்தியை கொடுக்கும். மேலும் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விதமான டீல், அதாவது ஒப்பந்தங்களும் வெற்றிகரமாக முடியும். குறிப்பாக ஒரு வண்டி நீங்கள் விற்க போறீங்கன்னாலும் இந்த கருங்காலி மணி மாலை உங்கள் கழுத்தில் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக அந்த வண்டியினுடைய விலை அமையும். குறிப் அதே போல் லேண்ட் ஒரு இட விற்பனை, ஒரு அப்பார்ட்மெண்ட் விற்பனை மற்றும் ஒரு பொருள் விற்பனைக்கு நீங்கள் இந்த கருங்காலி மாலையை எடுத்துக்கொண்டு கழுத்தில் அணிந்து கொண்டு சென்றால் உங்களுக்கு சாதகமாக அனைத்து விடயங்களும் வெற்றிகரமாக முடியும். மேலும் உங்களுக்கு சகல விதமான நன்மையும் கொடுக்க வல்லது. குறிப்பாக நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்கள் அனைத்துமே இந்த கருங்காலி மணிமாலை தன்னகத்தில் இருத்து கொள்ளும். குறிப்பாக நீங்கள் வந்து ஒரு கோவிலுக்கு போகிறீங்கன்னாலும் இந்த கருங்காலி மணிமாலையை போட்டுக்கிட்டு நீங்கள் கோவிலுக்கு போனீங்கன்னா அந்த கோவிலில் இருக்கக்கூடிய தெய்வ அம்சம் பொருந்திய சக்திகளை வந்து இந்த கருமா கருங்காலி மணிமாலை தன்னகத்தில், அதாவது தன்னிடத்தில் ஈர்த்து வைத்து கொள்ளும். இதன் மூலம் உங்கள் உடம்பில் மற்றும் உங்கள் சரீரத்தில் தெய்வாம்சம் பொருந்திய சூழ்நிலை எப்பொழுதுமே இருக்கும். நீங்கள் வந்து இந்த கருங்காலி மணிமாலையை ஒரு அரை மணி நேரம் போட்டுக்கிட்டால் போதும், கழுத்தில் வந்து உங்களுக்கு வந்து அப்பயே தெரியும். உங்களுக்கு நான் வந்து நூறு பர்சன்டேஜ் ஷியூராக சொல்கிறேன், உங்களுக்கு வந்து தெய்வ சக்தி கிடைக்கும். மேலும் உங்கள் உடம்பில் துஷ்ட சக்திகள், ஏவல், பில்லி, சூனியம், கண் திருஷ்டி முதலிய கோளாறுகள் உடனே ஓடிவிடும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி தான் இப்போ இருக்கிறதுலே ரொம்ப மோசமான விஷயம். இந்த கண் திருஷ்டியை வந்து நம்ம ஒழிச்சிட்டாவே பல பிரச்சனைகளை ஒழிச்சதுக்கு சமமாகும். குறிப் இந்த கண் திருஷ்டியை நம்ம வந்து எப்படி ஒழிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருங்காலி மணிமாலையை வந்து நம்ம வந்து கழுத்தில் போட்டுக்கிட்டோம்னா, இப்போ வந்து ஒருத்தர் பார்வை பார்க்குறதே ஒரு ஒரு தினுசாக இருக்கும். அதாவது பார்வை வந்து நாலு விதமாக பிரிக்கிறாங்க. நேர் பார்வை ஒன்றும் செய்யாது. அதாவது கண்ணாடியை விளக்கிட்டு இப்படி கீழே குனிஞ்சு ஒரு பார்ப்பாங்க, அதாவது தரமட்ட பார்வைன்னு சொல்லுவாங்க. கீழே இருந்து மேலே வரும், இப்படி கீ கீழே தான் பார்ப்பாங்க. அவங்க வந்து மேலே அப்படியே நீங்களே சில நேரத்தில் அனலைஸ் பண்ணிடலாம் ஒவ்வொருத்தருடைய பார்வையை வச்சு. பார்வை தான் ரொம்ப மோசமான விஷயம். வந்து கீழ் பார்வை வந்து பார்த்தாவே அவங்க போயிடும். அவங்க வந்து ஆத் ரொம்ப கண்திஷ்டி உடைய மனிதர். அவங்க பார்த்தாவே நம்மளுடைய சரீரத்தில் ஏதாச்சும் ஒரு ஆபத்து, ஏதாச்சும் ஒரு சின்ன காயங்கள் கூட ஏற்பட்டுரும். குறிப்பாக சிலருடைய கண்கள் பார்த்தீங்கன்னா போதும் ப்ளூ கலரில் இருக்கும். ப்ளூ கலர்னு அதாவது ப்ளூ கலராக இருக்கலாம் அல்லது ஒரு நீல நிறத்திலும் இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அதே ஒரு கண் இருக்கும், அது வந்து ரொம்ப ஆபத்தான கண். அதே மாதிரி தான் ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர் கண் இருக்கும், காக்கி கலரில் இருக்கும். இது வந்து சாட்சாத் சனி பகவானுடைய அம்சம் பொருந்திய மனிதராவார். கண்ணை வச்சுக்கிட்டே எந்தெந்த கிரகத்தினுடைய அதிபதியினையும் கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து ஒரு சாஸ்திரத்தில் இருக்குது, பழமையான ஒரு ஓலைச்சுவடிகள் இருக்குது. இந்த ப்ரௌன் கலர் கண்ணு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய அம்சம் புரிந்தவர். இவர் ஒரு பொருளை வந்து ரொம்ப உத்து, நம்மளையே ரொம்ப உத்து பார்த்துட்டாருன்னு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தெய்வ சக்திகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு போகும். ஏன்னா வந்து அந்த கண் திருஷ்டி வந்து ரொம்ப பவரானது. மேலும் வந்து இந்த ப்ரௌன் கலர், இந்த காக்கி நிறமுடைய கண் உடையவர்கள் எந்த ஒரு பொருளை வந்து கொஞ்ச நேரம் உத்து பார்த்தாவே போதும், கொஞ்ச நாளையில் அந்த பொருள் வந்து சாட்சாத் அழிஞ்சே போயிடும். இது வந்து நம் கடைபிடிக்கக்கூடிய பல நூல்களில் உள்ளது. மேலும் இந்த கருங்காலி மணி மாலை மிகவும் விசேஷ சக்தி படைத்தது படைத்தது. மேலும் வந்து கண் திருஷ்டி இருந்தாவே உங்களுக்கு உடல்நிலை மிகவும் மோசமாக பாதிக்கப்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி இருந்துச்சுன்னா உங்கள் உடம்புல வந்து கை வலி, கால் வலி, ஏதாவது ஒரு வலி ஏற்பட்டு கொண்டே இருக்கும். குறிப்பாக ரெண்டு நாளைக்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க, மூணாவது நாளைக்கு வந்து ஒரு டல்னஸ் ஏற்பட்டு படுத்த படுக்கை ஆயிடுவீங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது கண் திருஷ்டி பிரச்சனை தான். ஒரு வாரத்தில் குறைஞ்சது வந்து மூணு நாளாச்சும் உடம்பு சரியில்லாமல் போயிடும். ரெண்டாவது ஒன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் அதனாலதே பாதி இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய் செய்கிற காரியங்கள் முழுசாக தடைப்பட்டுக்கிட்டே போய்கிட்டே இருக்கும். இந்த பிரச்சனைகள் எல்லாம் கண் திருஷ்டினால் ஏற்படுகிறதுங்க. அதோட மிக முக்கியமான பிரச்சனை எதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கண் திருஷ்டினால நீங்கள் போகிற காரியம் வந்து சில பேர் போயிடும். நீங்கள் வீட்டை விட்டு கிளம்புவீங்க ஒரு காரியத்துக்கு, எதுக்க ஒரு ஒரு தீய சக்தி படைத்த மனிதர் அவங்க கண்ணில் பார்வை பார்த்தாவே தெரியும். கீழ் பார்வை பார்த்துட்டாங்கன்னா போதும். அதாவது கண்ணை உத்து பார்க்கும்போது அவங்க பார்வை வந்து தரையில் பட்டு மேலே எலும்பு இந்த இப்படி கண்ணை உருட்டி கீழே இருந்து மேலே இப்படி பார்ப்பாங்க. அப்பயே உங்களுடைய என்ன சொல்றது, உங்கள் சுற்றி இருக்க கெட்ட சக்திகள் சூழ்ந்துரும். இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வண்டியில் எடுக்கும் போதோ ஒரு ஒரு நடந்து போகும்போது கல் தடுக்கி அது காலில் அடிபட்டுனாச்சு ஏதாவது ஒரு ரத்த காயம் ஏற்பட்டுரும். என்னுடைய அனுபவத்திலே நான் பார்த்துருக்கேன். ஒருத்தர் தெரியும் எனக்கு, சில பேர்னா தெரியும், அவங்க பார்த்துட்டானாலும் இன்னைக்கு அடிபட்டுரும், ஏதாச்சும் ஒன்று பிரச்சனை ஆகும் அப்படின்னு எனக்கு எனக்கு தெரியும். அப்பம்போது நம்ம வந்து ஒரு ஏதாவது சொல்கிறேன்னு சொன்னீங்கன்னா ஒரு திருஷ்டி கழிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. காலில் கட்டை விரல்ல லைட்டாக மைய வச்சுக்கிறோம். மையின்னா கண்மையே வச்சா போதும், அது திருஷ்டி உடனே போயிடும். அதே மாதிரி இந்த கருங்காலி மணிமாலை வந்து நம்ம கழுத்தில் மாட்டிக்கிட்டா எப்பொழுதுமே நம்மளுக்கு வந்து கண் திருஷ்டி என்பது ஒரு பொழுதும் இருக்காது. மேலும் இந்த கருங்காலி மணிமாலை விசேஷ சக்தியும் படைத்தது. நீங்கள் கருங்காலி மணிமாலையை உங்ககிட்ட இருந்தாவே சகல விதமான பிரச்சனைகளும் நீங்கிவிடும். குறிப்பாக கண் திருஷ்டி தாங்க போயிடும்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த கண் திருஷ்டி பட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு போனீங்கன்னா, ஒரு பேங்க்கில் லோன் வாங்க போனாலும் சரிதான், ஒரு ஒப்பந்தம் போட போனாலும் சரிதான், ஒருத்தட்ட காசு வாங்க போனாலும் சரிதான், உங்ககிட்ட கண் திருஷ்டின்னு ஒன்று இருந்துச்சுன்னா அந்த காரியம் வந்து சில நேரத்தில் வந்து தடைப்பட்டு போகும். இது சாட்சாத் அனுபவத்தில் கண்ட உண்மை. கண் திருஷ்டி தாங்க மெயினாக வந்து எல்லா பிரச்சனைக்கும் காரணம். அதாவது கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒருத்தருடைய பார்வை வந்து நாலு விதத்தில் இருக்குன்னு ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். நீங்களே பார்த்து அனலைஸ் பண்ணிடலாம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட பொய் சொல்கிறாங்கன்னு நினச்சிக்கோங்க. அவங்க பார்வை பார்த்தீங்கன்னா ஒரு நிலையில் இருக்காது. அப்படியே அந்த கண் குழி வந்து அப்படியே உருண்டுக்கிட்டே இருக்கும். இங்கிட்ட அங்கிட்டு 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 இங்கிட்டு இருக்கும். அப்போன்னா அவங்க வந்து பொய் சொல்கிறாங்கன்னு அர்த்தம். சில பேர் பார்ப்பாங்க சனி பார்வைன்னு இருக்குது. சில ப சில பேர்த்து பார்த்தீங்கன்னா குரு பார்வைன்னு இருக்குது. பெரிய பெரிய மகான், பெரிய பெரிய ஞானிகள் இவங்க நம்மளை இப்படி உத்து பார்த்தாவே போதும், அவங்க வந்து அது குரு பார்வை நம்மளுக்கு விமோசனமாகும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து காஞ்சி சங்கராச்சாரியார் பார்த்துருப்பீங்க, பழைய பெரியவா பெரியவர் வந்து அவர் தலையை குனிஞ்சிட்டு தான் என் நேரம் இருப்பார். அவங்ககிட்ட போய் ஒருத்தர் யாராச்சும் நின்றுக்கிட்டு இருந்தாங்கன்னா, நல்ல மனிதர், அவங்களுக்கு நல்ல நேரம் ஓடுச்சுன்னா அவர் குனிஞ்ச தலையை இப்படி உத்து பார்ப்பார். அப்படி அவங்க பார்வை பட்டாலே நம்மளுக்கு சாப விமோசனம் மற்றும் சகல விதமான நன்மைகள் ஏற்படும். நம்ம செய்த கர்ம வினைகள் அனைத்துமே ஓடி போயிடும். நமக்கு இனிமேல் வெற்றி மேல் வெற்றி தான். அந்த மகான் மகா பெரியவர் பேச மாட்டார் பெரும்பாலும் பெரியவா. இப்படி பார்வை பார்த்தாவே போதும், நமக்கு வந்து சகல விதமான நன்மைகளும் நமது வாழ்வில் பல வெற்றிகளும் பொருளும் பொன்னும் பொருளும் கிடைக்கும். அது அது வந்து குரு பார்வை. சில பேர் பார்ப்பாங்க, பார்த்தாவே அந்த பொருள் சர்வநாசமாக போயிடும், நம்மளுக்கு ஏதாவது அடிபட்டுரும். அது வந்து சாட்சா சனி பார்வை. சில பேர் பார்ப்பாங்க சூரிய பார்வைன்னு இருக்குது. பார்வை பார்த்தாவே தெரியும் சூரியனுடைய பார்வைன்னு எப்படி இருக்கும், ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு பார்வை. கண்ணோட பார்வை வச்சே ஒருத்தன் எந்த மனுஷன் அவன் என்ன கிரகத்தினுடைய ஆதிக்கம் பெற்றிருக்கான்னு ஈஸியாக நம்மளால் கணிச்சிட முடியும். இது வந்து கருங்காலி மணி மாலை வந்து செவ்வாயுடைய அம்சமாகும், போர்க்களத்தின் அம்சமும் கூட. நீங்கள் எந்த ஒரு காரிய வெற்றிக்கும் இந்த கருங்காலி மாலை கழுத்தில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தொடர் வெற்றிகள் தாராளமாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். மேலும் உங்களுக்கு அதீத செல்வமும் பணமும் இடம் மற்றும் நில புலன்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். மேலும் இந்த கருங்காலி மணி மாலை விலை சற்று ஜாஸ்தி தான் இருக்கும். நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கிறலாம். ஏன்னா வந்து அதிகபட்சமாக வந்து ஏ நம்ம எல்லாருமே ஒரு நார்மல் ஃபேமிலி, மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து இந்த கருங்காலி மணி மாலை வந்து நம்ம கொடுக்குறோம். இது வந்து அம்பாளுடைய திருப்பாதத்தில் வச்சு லலிதா சகஸ்ரநாமம், ஸ்ரீ சுத்தம் மற்றும் சோடாச்சாரி உபாசனை மற்றும் அது அபிராமி அந்தாதி முதலிய தெய்வீக மந்திரங்கள் ஓதி பாடல்கள் பாடி மற்றும் அம்பாளுடைய சகஸ்ரநாமங்களை பாடியும் மேலும் அம்பாளுக்கு சக்தி ஊட்டக்கூடிய மந்திரங்களும் அடியில் வைத்து உங்களுக்காண்டி நம்ம சதுரகிரி ஸ்ரீ சிவ கணேஷ் சித்தர் யூடியூப் சேனல் உங்களுக்கு வழங்குகிறது. நீங்கள் வந்து விலை கொஞ்சம் ஒரு தௌசண்ட் இருக்கலாம், இல்லை எவ்வளோதான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்களுமே. நீங்கள் வந்து வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பில் வந்து நல்லா இருப்பீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இது போட்டு ஒரு வாரத்திலே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு தெரியும். உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும். போ அது கழுத்தில் போட்டு ஒரு அரை மணி நேரத்துலேயே போதும், உங்கள் உடம்புல இருக்க துஷ்ட சக்திகள் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகிறது நீங்கள் கண் கூட நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அனுபவத்தில் கண்ட உண்மை. நீங்களே பல பேர் என்கிட்ட வாங்கி அவங்க நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அனைவரும் நமது யூடியூப் வீடியோக்குள்ள ஒரு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you. மிக்க நன்றி. சிவாய நமக. சதுரகிரி சுந்தர மகாலிங்கமூர்த்தி சுவாமியை போற்றி. அன்னை ஸ்ரீ ரேணுகாதேவி பரமேஸ்வரி தொட்டிச்சி அம்மனை போற்றி. ஓம் நம சிவாய. ஓம் சிவாய நமக.